Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 9/12/2024 திங்கட்கிழமை, கார்த்திகை மாதம் 24ஆம் நாள், அஷ்டமி திதி காலை 8:03 வரை, அதன் பிறகு நவமி திதி. பூரட்டாதி நட்சத்திரம் இன்று மதியம் 2:56 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய சனியின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள இனிய நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அத்தனை அமைப்புகள் மற்றும் சொந்த வாழ்க்கை நிலைகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு முடிவையும் அல்லது ஒரு செயலையும் செய்து அதன் மூலமான ஒரு நல்ல தனலாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய சுபமான நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு சுப சந்திரனாகி 12ஆம் இடத்தில் மறையக்கூடிய விரயங்கள், செலவுகள் இருக்கக்கூடிய நாளா இந்த நாள் அமையுங்க. நிறைய பேருக்கு வருமானத்தை கையில கொண்டு போக முடியாது, வீட்டுக்கு கொண்டு போக முடியாதபடி இடையிலேயே ஏதேனும் ஒரு நிலையில கடனுக்கு கட்டுறதோ அல்லது வட்டிக்கு கட்டுறதோ அல்லது வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்கிட்டு போறதோ இந்த மாதிரியான செலவுகள் இருக்கக்கூடிய நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா பயண மேன்மைகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மேற்கு திசையில பயணம் அல்லது வடக்கு திசையில பயணம். ரொம்ப தூர பயணமாக இருந்தால் மேற்கு திசையிலையும், குறுகிய தூர பயணமாக இருந்தால் வடக்கு திசையிலையும் இப்போது மேசராசிக்காரங்களுக்கு பயணங்கள் அமைஞ்சு அதன் மூலமான நன்மைகள், ஒருத்தரை போய் பார்க்கறது, ஒரு இன்டர்வியூக்கு போகிறது, அல்லது பண விஷயமாக ஒருத்தரை போய் பார்த்து பணம் வாங்கிட்டு வர்றது, இந்த மாதிரியான குடும்ப நன்மைக்காகவோ உங்களுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்காகவோ பயணங்கள் அமையக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சந்திரன் ராகு சேர்க்கை இருந்தாலும் கூட சந்திரன் இப்போது ஒளித்தன்மையோடு கிட்டத்தட்ட, அதாவது வளர்பிறை சந்திரனாக இருக்கின்ற காரணத்தினால் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல நாளாக தாங்க அமைஞ்சிருக்கு மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு மூணாம் அதிபதியாகிய சந்திரன் இன்றைக்கு லாபத்தில் இருக்கிறார். ஏற்கனவே லாபத்தில் இருக்கக்கூடிய ராகுவோடு இணைந்தவர் கிரகண தோஷத்தை அடைந்திருந்தாலும் கூட உங்களுக்கு சாதகமில்லாத தன்மைகளை கொடுக்கக்கூடிய மூன்றாம் அதிபதி இன்றைக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளுங்க இன்னைக்கு. வெற்றிகள் கிடைக்கும், லாபங்கள் அதிகமாகும், தொட்டது துலங்கும், எல்லாவற்றிலும் ஒரு சந்தோஷம் நிம்மதி இருக்கக்கூடிய அமைப்பு. குடும்பத்தோடு இன்றைக்கு ஏதேனும் ஒரு நிலையில நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. மனைவி, கணவர், குழந்தைகளோடு சேர்ந்து நல்ல விதமாக இருக்கக்கூடிய தன்மை என எல்லாத்துலேயும் ஒரு நிறைவுன்னு சொல்றோம் இல்லையா, ஒரு திருப்தியா இருக்கிறது, ஒரு சந்தோஷமா இருக்கிறாங்க இன்னைக்கு, ஒரு திருப்தியா இருக்குது. என்னன்னு தெரியல, காலையில இருந்தே கொஞ்சம் உற்சாகமா இருக்கிறேன். இந்த மாதிரியான நல்லவைகள் மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அப்படியே ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு.
தம்பி தங்கைகள் உறவுகள் இன்றைக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி அண்ணன் அக்காள்கிட்ட இது வரைக்கும் ஏதாவது முரண்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா, ரத்த உறவுகள்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த அண்ணன் தம்பிகள் அக்கா தங்கச்சிகளோட ஏதாவது ஒரு கஷ்ட நஷ்டங்கள் இருந்தவங்க, சண்டை போட்டுக்கிட்டு இருந்தவங்க, நீ பண்ணது நல்லா இல்லை, நான் பண்ணது நல்லா இல்லை, எனக்கு நீ இப்படி பண்ணிட்ட, உனக்கு நான் அப்படி பண்ணிட்டேன், இந்த மாதிரி சண்டை சச்சரவுகள் இருந்தவர்களுக்கு கூட அது அப்படியே விலகக்கூடிய தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்கும். மிதுனராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு 10ஆம் இடத்துல தனாதிபதியாகிய சந்திரன் இருக்கிறார். சொல்லி பிழைப்பவர்கள், பேசி பிழைப்பவர்கள்னு சொல்ல போடக்கூடிய பேச்சினால பிழைப்பை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மார்க்கெட்டிங் துறையில் இருக்கக்கூடியவர்கள், வழக்கறிஞர்களாக இருக்கக்கூடியவர்கள், ஆசிரியர்களாக பேராசிரியர்களாக இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே இன்றைக்கு ஒரு திருப்பு முனையான நாளாக இந்த நாள் அமையும். ரொம்ப நாளாக பதவி உயர்வு சம்பள உயர்வு எதிர்பார்த்து கொண்டிருந்த மிதுனராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு நல்ல நாளுங்க. இன்னைக்கும் நாளைக்கும் அல்லது இந்த வாரத்திலேயே இந்த ஃபைல் மூவ் ஆகுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒருத்தருடைய டேபிளில் அப்படியே இருக்குதுங்க என்னோட அப்ளிகேஷனோ என்னுடைய இதுவோ, இதை வந்து அவர் மட்டும் கையெழுத்து போட்டு அல்லது அவர் மட்டும் ஓகே பண்ணி அப்படி கொடுத்துட்டாருன்னா இதுக்கப்புறம் மூவ் ஆகிடும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான உங்களுக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு கிடைப்பதற்கான அனுமதிகள் ஒரு இடத்துல தயாராகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இளைய பருவத்தினருக்கு டார்கெட் போன்ற தொழில் அமைப்புகள், இதை பண்ணித்தான் ஆகணும், இதை இன்னைக்கு பண்ணாதான் உங்களுக்கு சம்பளம், இந்த வாரத்தில் இதை முடிச்சாதான் சம்பளம், இந்த மாசத்துல இதை முடிச்சாதான் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு, அது இது, இந்த மாதிரியான டார்கெட் தொழில் அமைப்புகளில் இருக்கக்கூடிய வேலை நிலைகளில் இருக்கக்கூடிய இளைய பருவத்தினருக்கு அதிலிருந்து வெளியே வந்து ஓரளவிற்கு நல்ல முன்னேற்றமுள்ள வேலை அமைப்புகளோடு கிடைக்கக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் அப்படியே மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கின்ற சுப நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் இன்றைக்கு 9ஆம் இடத்துல வளர்பிறை அமைப்போடு இருக்கிறார். ஆயினும் அவரை பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ராகுவோடு சேர்ந்திருக்கிறார். குருவோட வீட்டில் இருக்கிறது ஒரு வகையில் நல்லதுதான் அப்படின்னா கூட ராகுவோடு சேர்ந்து கிரகணமாக இருக்கிறாரே. காலையில கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு மனசு மத்தியானம் 2 மணிக்கு பிறகு கொஞ்சம் டல்லாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இன்னைக்கு ஏதேனும் ஒரு நிலையில பங்காளிகள் பிரச்சனைகள் அப்படி இப்படின்னு வரும். ஏதாவது ஒரு நிலையில கொஞ்சம் மனசு கஷ்டம் மத்தியானத்துக்கு மேலே வரும். காலையிலலாம் கிளம்பும் போது நல்லா தான் கிளம்புவீங்க, இருக்கிற விஷயங்களை சுறுசுறுப்பாக தான் பண்ணுவீங்க. மதியத்திற்கு பிறகு நீங்கள் இருக்கின்ற தொழில் இடங்கள்ல, வீட்டை விட்டு வெளியிலன்னு சொல்றேன், வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகள்ல ஏதேனும் ஒரு நிலையில சங்கடங்கள் உருவாகக்கூடிய தன்மைகள், நம்ம சொல்றதை அவங்க கேட்கல, அவங்க சொல்றதை நம்ம கேட்க முடியாத சூழ்நிலை இருக்கு. இந்த மாதிரியான சில விஷயங்கள்ல மனசு கஷ்டப்படக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. வயதான அப்பாவை கொண்டிருப்பவர்கள் தந்தையுடைய ஆரோக்கியத்தை இன்றைக்கு கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். அப்பா மகன், அப்பா மகள் உறவுகள் கூட இன்றைக்கு ஒரு மாதிரியாக தான் இருக்கும். ஏதாவது ஒரு நிலையில 2 பேரும் சண்டை போட்டுக்கிறது, அப்புறமா சேர்ந்துக்கிறது, என்னடா அது இந்த நேரத்தில் போய் அப்பா கிட்ட இப்படி சண்டை போட்டோமே, அல்லது இவர் இப்படி சொல்லிட்டாரே, அவர் இப்படி சொல்லிட்டாரேன்ட்டு பெரியவர்களோடு கொஞ்சம் சிறியவர்களுக்கு விரோதம் வரக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்குதுங்க கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு சந்திரன் 8இல் மறைகின்ற சந்திராஷ்டம நாள். கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 7 மாத காலத்திற்கு அவர் 8ல் மறைஞ்சா ராகுவோட தான் இணைஞ்சிருப்பார். கிரகண தோஷத்துல தான் இருப்பார். அடுத்த ஜூன் மாதத்துல தான் ராகு கேது பயிற்சி நடக்கும்போது 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு விலகுகிறது. அப்ப இந்த வளர்பிறை அமைப்புல அவர் சந்திராஷ்டம நிலையில இருந்தாலும் கொஞ்சம் மனசு கொஞ்சம் குழப்பமாக இருக்கக்கூடிய சந்திராஷ்டமமாகவே இந்த அமைப்பு அமையும். சோசியல் மீடியால கொஞ்சம் ஆர்வமாக இருக்கக்கூடியவர்கள் அடுத்தவர்களுக்கு உதவுறதையே வாழ்க்கையோட லட்சியங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே ஏமாந்துட்டு இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் இன்னைக்கு கூடுதல் கவனத்தோடு இருக்கணுங்க. பணங்காசு விஷயத்துல யார்ட்டையுமே கொடுக்காதீங்க. ஒரு அளவில் ஒரு பாத்திரம் அறிஞ்சு பிச்சையிடுன்னு சொல்றோம் இல்லையா, இவருக்கு இதை உதவுவதால இவர் உண்மையிலேயே நம்மளை ஏமாத்தாம வாங்குறாரா என்பது மாதிரியான தானம் கொடுப்பதிலும் கூட ஒரு நிறைவுகள் இருந்தாலும் கூட அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒரு ஷேர் மார்க்கெட்டில் இன்றைக்கி கொஞ்சம் உஷாராக இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் அமைப்புகளில் உஷாராக இருக்கணும். கிரெடிட் கார்டு அமைப்புகள் இன்றைக்கு ரொம்ப கவனமாக செயல்படுத்தணும். அதாவது உங்களுக்கு மட்டுமே ஏதாவது வாங்குறதா இருந்தால் கூட கவனமாக, இது தேவைதானா அது தேவைதானா, நம்ம தகுதிக்கு உட்பட்ட சில விஷயங்கள் இது இப்படி தானா அப்படின்ற மாதிரி கடன் வாங்குறதுலையும் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறதுலையும் ஷேர் மார்க்கெட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக கவனமாக எல்லாவற்றிலும் ஒரு ரெண்டு கருத்துக்கள் அக்செப்ட் பண்ணக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய சந்திராஷ்டம நாளாக அமைஞ்சிருக்குங்க சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்தில் இன்றைக்கு லாபாதிபதி இருப்பது அந்நிய இன மத மொழி பேசுகின்ற நண்பர்களின் மூலமான லாபங்கள், நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத காட்டுது. 7ஆம் இடத்துல வளர்பிறை சந்திரன் இருக்கிறார் இல்லையா, இது ஒரு வகையில் நல்ல அமைப்பு. நட்புகளால் இது வரைக்கும் சோதனைகளை அனுபவித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு அதே நட்புகளின் மூலமான லாபங்கள் அல்லது அவர்கள் யார் அடிச்சாங்களோ அவங்களே அதை நிவர்த்தியை கொடுப்பாங்கன்னு சொல்றோம் இல்லையா, எந்த நட்பால ஒரு மாதிரியான சங்கடங்கள், ஒரு நஷ்டங்கள் அல்லது ஏதேனும் ஒரு சண்டை சச்சரவுகள் நடந்ததோ அதன் மூலமாகவே அதே நட்பின் மூலமாகவே ரெக்கவர் ரெமடி போன்றவைகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பங்குதாரர்கள்ட்ட கூட இன்னைக்கு ஒரு இணக்கமான சூழ்நிலை இருக்கும். அதாவது கூட்டு தொழில் பண்ணக்கூடியவர்கள் இன்றைக்கு ஒரு கை தட்டுனா ஓசை கிடையாது, ரெண்டு கை தட்டினா தான் இணைஞ்சா தான் நல்லது அப்படிங்கிறத ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக உணரக்கூடிய ஒரு சுப நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக இளையவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை இன்னார்ன்ற அமைப்புகள் வரக்கூடிய அமைப்பு. இந்த மாதத்திலேயே நிச்சயதார்த்தம், கல்யாணம் போன்றவைகளுக்கான ஒரு அடிப்படை அம்சங்கள், அறிமுகங்கள் ஆகக்கூடிய அமைப்பு என வாழ்க்கை அமைப்புகளையும் கொஞ்சம் நல்லவைகள் நடக்கக்கூடிய, இன்னார் தான் வாழ்க்கை துணைவர் என்பதை கண்டுகொள்ளக்கூடிய நல்ல நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு 10ஆம் அதிபதி ஜீவனாதிபதினு சொல்லப்படக்கூடிய தொழிலுக்கு அத்தாரிட்டியான சந்திரன் வந்து இன்றைக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறார். 6ஆம் இடத்துல அவர் ராகுவோடு இருக்கிறார். ஆக இந்த நாளில் பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்றவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய யோக அமைப்புகள் இன்றைக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி ஆலயங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள், தேவாலயங்கள், மசூதிகள் அல்லது நம்முடைய புனிதமான ஆலயங்கள் இவற்றை சுற்றி தொழில் வைத்திருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே இன்றைக்கு சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சுபமான நல்ல நாளாக இந்த நாள் அப்படியே அமைஞ்சிருக்குங்க.
ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கிறது எதிர்ப்புகளை விலக்கி வைக்கக்கூடிய ஒரு தன்மையும் கொண்டது. ஆகவே கடன் நோய் போன்ற அமைப்புகளோடு கொஞ்சம் போராடிக்கிட்டு இருக்கிறவங்க, தேவையில்லாமல் இந்த இடத்துல கடனை வாங்கிட்டேன், சக்திக்கு மீறி இந்த அளவுக்கு கடன் வாங்கிட்டேன், இது எப்படி அடைக்கிறதுன்னு தெரியல, அல்லது நீண்ட நாள் கடன் சொல்லப்படக்கூடிய ஹவுசிங் லோனு, வாகன கடன் வருஷக்கணக்கில் கட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது, இதை சீக்கிரமாக முடிச்சுட்டா தேவையில்லை என்கின்ற மாதிரியான கடன் அமைப்புகளால் கலக்கத்தை உண்டு பண்ணி கலக்கத்தை அடைந்திருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே ஒரு நிலையில அந்த கடனை தீர்ப்பதற்கான வழிமுறைகள் தெரியக்கூடிய நாளாக, சிலருக்கு வருமானங்கள் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க துலாம் ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான நாளுங்க இன்னைக்கு. 9ஆம் அதிபதி இன்றைக்கு 5வது வீட்டில் இருக்கிறார். கிரகண தோஷத்தில் இருந்தாலும் கூட அவர் வளர்பிறை சந்திரனாக இருப்பது வேலை, தொழில், வியாபாரம் போன்ற அமைப்புகளையும் சரி, வீட்டிலையும் சரி, சந்தோஷம், நிம்மதி, புத்துணர்ச்சி போன்ற அத்தனை அமைப்புகளையும் குறிக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. சென்ற ஒரு வருஷமாகவே எந்தெந்த விஷயங்களில் நஷ்டத்தை அடைஞ்சிருக்கிறீங்களோ, எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கலையோ, அது எல்லாம் இனிமே அப்படியே தலைகளாக மாறி அந்த நஷ்டம் லாபமாக வருவதற்கும், கை கொடுக்காத சில விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய, கை குலுக்கக்கூடிய அளவிற்கு நன்றாக இருக்கக்கூடிய ஒரு சுபமான அதிர்ஷ்டம் மேம்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு புத்திர பாக்கியம் போன்ற அமைப்புகள், அதாவது மருத்துவத்திற்காக போய்கிட்டு இருக்கிறவங்க, கொஞ்ச நாளாக குழந்தை பாக்கியம் இல்லைங்க, திருமணமாகி ரொம்ப நாள் ஆச்சுங்க, இன்னும் எப்போ அது கை கூட போகுதோ தெரியல, இந்த மாதிரி மருத்துவம் அமைப்புகளுக்கு போய்கொண்டிருக்கிறவர்களுக்கு மருத்துவம் பலிக்கக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. குழந்தைகள் பேரில் கொஞ்சம் வருத்தத்தை கொண்டிருப்பவர்கள், எப்போ பார்த்தாலும் குழந்தை செல்ஃபோனை பார்த்துக்கிட்டு இருக்கான், அதை பார்த்துக்கிட்டு இருக்கான், படிக்க மாட்டேன்றான், அல்லது சின்ன சின்ன பிரச்சனைகள், கண் பிரச்சனை இருக்குது, காது பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கக்கூடியவர்களுக்கு குழந்தைகளிடமிருந்து ரெக்கவர், சந்தோஷம் வரக்கூடிய, அவர்களுக்கு தெளிவுகள், தீர்வுகள் வரக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்னைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு 4ஆம் இடத்துல வளர்பிறை சந்திரன் அமர்ந்து வீடு சார்ந்த விஷயங்களை நல்லதுகள் நடக்கும். வீட்டு கனவுகள் பலிக்கும். ஒரு இஎம்ஐ கட்ட முடியாதவங்க, மாத வாடகை கட்ட முடியாத அளவிற்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கிறவங்க, அதாவது வருமானம் வரத்தான் செய்து வேற வகையில் கொஞ்சம் அதிகமாக செலவாகி போயிடுது, இந்த மாதிரியான நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மாத வாடகை கட்டக்கூடிய அளவிற்கு வருமானம், இஎம்ஐ கட்டக்கூடிய அளவிற்கு பொருளாதார மேம்பாடுகள் வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வாகனம், வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டதில் நல்ல யோசனைகள் வரும். இந்த வண்டியை போட்டுட்டு வேற வண்டியை வாங்கலாம், புது வண்டி வாங்கலாம், காருக்கு மாறலாம், ஏதேனும் ஒரு நிலையில் நினைச்ச மாதிரி ஒரு மாடல் வாங்கலாம். இந்த மாதிரியான வாகனம் வாங்குறதுல கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக ஒரு நிறைய தனுசு ராசிக்காரர்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கின்றன. அம்மாவை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே இன்றைக்கு ஒரு நிலையில் அம்மாவை பற்றிய கவலைகள் தீரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். தூர இடங்களில், வெகு தூர இடங்களில், வேற மாநிலங்கள், வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு இங்கே சொந்த நாட்டில் இருக்கக்கூடிய சொந்தங்கள், பந்தங்கள், கணவன் மனைவி போன்ற உறவுகள், அம்மா அப்பா போன்ற உறவுகளிடமிருந்து நல்ல செய்திகள் நீங்கள் இருக்கிற இடத்துக்கே வரக்கூடிய ஒரு சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க அனைத்து தரப்பு தனுசு ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு அபாரமான யோக நாளாக இந்த நாள் அமையுங்க. மூணாம் இடத்துல இன்னைக்கு ராகு சந்திரன் சேர்க்கை அபாரமான நல்ல அமைப்புல இருக்கு. இது வரைக்கும் எந்தெந்த இடத்துல தொட்டது தொலங்கலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்களோ, காசு பணம் வரல, இந்த இடத்துல உதவிகள் கிடைக்கல, இந்த இடத்துல நான் ஏதோ ஒன்று நினச்சி ஆரம்பிச்சு வச்சேன், அது வேற மாதிரி முடிஞ்சு சரியாக போகலைங்க, இந்த மாதிரி ஒரு முயற்சியை ஆரம்பித்து தொடங்கி அதை சரிவர முடிக்காம அப்படியே பாதியில் கைவிட்டு போன அமைப்புகள் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த மீதியை சுபமாக முடிக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தொட்டது தொடங்கக்கூடிய நாள்னு சுருக்கமாகவே சொல்லிடலாம். அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல ஒரு 20 வயதுக்கு கீழே இருக்கக்கூடியவர்களுக்கு கல்வி மேன்மைகள் இன்றைக்கு சிறப்பாக இருக்கும். 30 வயதுகளில் இருக்கிறவங்களுக்கு வேலை தொழில் அமைப்புகள், திருமண அமைப்புகளில் அற்புதமான நல்ல பலன்கள் நடக்கும். 40-50 வயதுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு வாழ்க்கையை செட்டிலாகக்கூடிய வீடு வாகன விஷயங்கள் எல்லாவற்றிலும் சொந்தக்காரங்க பந்தக்காரங்கிட்ட நல்லவைகள் நடக்கும். 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஆரோக்கியம், பொருளாதார நிலைமை, குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகக்கூடிய நல்ல நாளாக அவரவருடைய வயதிற்கேற்ற வகையில் என்ன துறை அமைப்புகளில் இருக்கிறீங்களோ அந்த துறை அமைப்புகளில் சாதிக்கக்கூடிய நல்ல நாளாகவே மகர ராசிக்காரர்களுக்கு சோதனைகள் தீரக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த பண கஷ்டங்கள் விலகக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் இன்றைக்கு சந்திரன் வலுவாக வளர்பிறை அமைப்புல உட்கார்ந்திருக்கிறார். ஏற்கனவே உங்களுடைய தனவரவை தடுத்து கொண்டிருக்கின்ற நிலைமையில கடந்த ஒரு வருஷமா ராகு உங்களை போட்டு பிரட்டி எடுத்துக்கிட்டு இருக்கிறாருன்னு தான் உண்மை. தொட்டது தொலங்கலை, வியாபாரம் நல்லா இல்லை, தொழில் நல்லா இல்லை, குடும்பத்தில் சண்டை சச்சரவு, பிரிஞ்சிடலாமான்ற எண்ணம், கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கவே முடியல, இந்த மாதிரி கும்பராசிக்காரர்கள் படாத பாடு, மன அழுத்தத்தில் இருக்கிறீங்க அப்படிங்கிறதான் உண்மை. அதுலேயும் குறிப்பாக சதய நட்சத்திரக்காரங்க, பூரட்டா நட்சத்திரக்காரங்க, அவிட்ட நட்சத்திரக்காரங்க அவஸ்தைகளை பட்டுட்டு இப்போ மெது மெதுவாக எந்திரிச்சு வந்துக்கிட்டு இருக்கீங்க. சதய நட்சத்திரமும் புரட்டாதி நட்சத்திரமும் தூக்கம் கூட இல்லாமல் பெரும்பாலானவர்களை சொல்கிறேன், ஒரு 10% பேர் கொடுத்து வச்சவங்க உங்களுக்கு அப்படி ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் இல்லை. தசாபுக்திகளின் அடிப்படையிலையும் வயதுகளின் அடிப்படையிலையும் ஒரு 10% கும்பராசிக்காரர்களுக்கு பணவரவு போன்ற அமைப்புகள், குடும்ப நிம்மதிகள் போன்றவைகள் இருந்தாலும் கூட பெரும்பாலான கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இன்றைக்கு அந்த கஷ்டங்களுக்கான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் கும்பத்திற்கு அமையும். கும்பராசிக்கார பெண்களுக்கு கணவர் குழந்தைகளின் பேரில் இருக்கக்கூடிய வருத்தங்கள் விலகக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சொல்லலாம். எல்லாம் நன்றாக இருக்கக்கூடிய யோக நாள் கும்பத்திற்கு இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு குழப்பமான எண்ணங்கள் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். தூக்கத்தில் கூட பார்த்தீங்கன்னா கனவுகள்லாம் வேற மாதிரி வருதுங்க. அப்படி வருது, இப்படி வருது, அதை நினைச்சாலே ஒரு மாதிரியாக இருக்குது. ஏதோ ஒன்று என்னை போட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கே என்கின்ற மாதிரியான அமைப்புகள் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இப்போது ராகு சுபத்துவத்தை அடைகிறதுனால எப்போவுமே ஜென்ம ராசியில இருள் கிரகம் உட்காரும்போது குழப்பங்கள் வந்துடும்.
ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசிச்சு செய்ய வேண்டிய இது வந்துடும். கொஞ்சம் சுறுசுறுப்பு கம்மியாகும். நான் தானா இப்படி டப்பு டிப்புன்னு இதை முடிப்பேனே, இதை இன்னைக்கு முடிக்க முடியலையே, இங்கே போகிறதுக்கே சோம்பலா இருக்கே, இந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் வர்றது இந்த ஜென்ம ராசியில, அதாவது நீங்க என்ன ராசியோ அதுல வந்து பாவ கிரகங்கள் அமரும்போது தான். இப்பதான் ராகு உங்க தலையில ஏறி உட்காந்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப இந்த மாதிரியான அமைப்புகள்ல அந்த ராகுவை சுபத்துவப்படுத்துகின்ற விதமாக ஐந்தாம் அதிபதி பஞ்சமாதிபதியாகிய சந்திரன் இன்றைக்கு நல்ல விதமாக இருக்கக்கூடிய தன்மை ஒரு நிலையில கடந்த காலத்துல, கடந்த மாதத்துல, கடந்த வாரத்துல எதுல கஷ்டப்பட்டீங்களோ, எது உங்களுக்கு மனக்குழப்பத்தை கலக்கத்தை கொடுத்து கொண்டிருக்கிறதோ அந்த விஷயம் உங்களை விட்டு அப்படியே வெளியே போகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இது நாள் வரைக்கும் இருந்த வந்த சோம்பல் கூட கொஞ்சம் விலகக்கூடிய தன்மைகள் இப்போது மீனராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. மீனத்தின் நல்ல நாள் இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்னைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயா பாதகாதிபதி கிரகம் ஒரு மாதிரி எப்பவுமே கெடுதலை செய்யும்னு சொல்றாங்களே, அந்த பாதகாதிபதி கிரகம் வக்ரம், பரிவர்த்தனை, அஸ்தமனம் போன்ற அமைப்புகளை அடைஞ்சிருந்தா அவர் நல்லதுகளை செய்வாரான்னு கேட்கிறார். உண்மையை சொல்லப்போனால் இதை ரெண்டு பகுதியாக பிரித்து சொல்லுவேன். பாதகாதிபதி கிரகம் எப்பவுமே கெடுதலை பண்றதில்லை. பாதகாதிபதி அத்தி பூத்தார் போல லட்சத்தில் ஒருவருக்கு தான் பாதக வீட்டிலேயே தொடர்பு கொண்டிருக்கும் போது, பாதக வீட்டில் இருக்கும்போது அல்லது வேறொரு இடத்துல வலுவாக இருக்கும்போது கடுமையான கெடுபலங்களை செய்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆகவே எல்லாருக்குமே எப்பவுமே பாதகாதிபதி கிரகம் வெகு அபூர்வமாக சொல்லப்படக்கூடிய ஒன்றை வந்து இன்றைக்கு எல்லாரும் சகஜமாகவே பாதகாதிபதினாலே கெடுதலை செய்வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்கங்க. பாதகாதிபதி திசையில கோடிகளை சம்பாரிச்சென்ற ஜாதகங்கள்லாம் நிறைய இருக்கு. அப்போ பாதகாதிபதி கிரகம் வக்ரம், பரிவர்த்தனை, அஸ்தமனம் போன்றவைகளை அடைஞ்சிருந்தா நன்மைகளை செய்வாமா அப்படின்னு கேட்டா, எந்த ஒரு கிரகமுமே அஸ்தமனம் அடையக்கூடாதுங்க. அஸ்தமனம் அடைஞ்சாலே அந்த கிரகம் இயல்பு தன்மையை இழந்துவிடும் சூரியன் கிட்ட அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னும் ஒன்று, கிரகண தோஷத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். பாதகாதிபதி ராகுவோடு சேர்ந்திருந்தார்னு சொன்னா கிரகணத்தன்மையின் அடிப்படையில அவர் சுபராக இருந்தாலும் பாவராக இருந்தாலும் கடுமையான பாவத்தன்மையை அடைகிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆக எந்த ஒரு கிரகம் ராகுவ, அதாவது பாதகாதிபதியாக இருந்தாலும் வேறு யாராக இருந்தாலும் சூரியனோடு ராகுவோடு மிக நெருக்கமாக சேரக்கூடிய அஸ்தமனம், கிரகண தோஷம், தானே வக்கரமாகக்கூடிய அமைப்புகள். வக்கரம் என்பது என்ன? இயல்புக்கு மாறான ஒன்றாக சொல்லப்படுகிறது. ஷட்பலத்துல ஒரு மூலையில ஒரு சின்ன அமைப்பாகத்தான் இந்த வக்ரம் சொல்லப்படுகிறதே தவிர இந்த வக்ரம் மற்றவர்கள் நினைப்பது போல வக்கரமான அந்த கிரகம் அப்படி ஆயிடுது இப்படி ஆயிடுது நிச்சயமாக கிடையாதுங்க. வக்கரம் அடைந்தாலும் வக்கரமாக இல்லாத நிலைமையில இருந்தாலும் ஒரே மாதிரியான பலன்களை தான் கிரகங்கள் கொடுக்கின்றன தான் என்பதுதான் உண்மை. ஆக பாதகாதிபதி கிரகம் அப்படின்னு நீங்க தனிச்சு பார்க்க வேண்டாம். மொத்தமா நீங்க எல்லாம் கேட்டிருந்ததுனால இதை சொல்றேன். ஒரு கிரகம் பரிவர்த்தனையை அடைந்திருந்தால் அதனுடைய காரகத்துவங்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய தன்மையை பெற்றிருக்கிறது அப்படின்னு பொருளுங்க. ஆதிபத்தியத்தை இல்லைங்க. இந்த ஆதிபத்தியம் என்பது என்ன, காரகத்துவங்கள் என்ன என்பதில் ஒரு ஃபுல் நாலெட்ஜ் இருந்தாதாங்க இப்போ நான் சொல்ற வார்த்தைகளை நீங்க ஊன்றி கவனித்து புரிந்து கொள்ள முடியும். ஒரு கிரகம் எந்த ஒரு கிரகமாக பாதகாதிபதி கிரகமாக இருந்தாலும் அதற்கென்று ஒரு காரகத்துவங்கள் இருக்கு இல்லையா? பாதகம் என்பது ஆதிபத்தியம், காரகத்துவங்கள் கிடையாது. அப்ப காரகத்துவங்கள் என்பது அந்த கிரகத்திற்கே உரிய செயல்பாடுகளாக சொல்லப்படுகின்ற அமைப்பு. அப்ப அந்த கிரகத்தினுடைய காரகத்துவங்கள் அது பரிவர்த்தனையானால் அதிகமாகுமே தவிர வேற எந்த விதமான ஒரு அமைப்பும் இல்லை. சனியாக இருந்தால் சனியின் காரகத்துவம், புதனாக இருந்தால் புதனின் காரகத்துவங்கள் என அவருடைய காரகத்துவங்கள் நமக்கு மேலோங்கி இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டுங்க. வக்ரமாக இருக்கிறது இயல்பான ஒன்று தான், இயல்புக்கு மாறானது தான். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி நன்மையோ தீமைகளையோ கூடுதலையோ குறைவுகளையோ அவர் கொடுக்க போறதில்லை. அவர் எந்த வீட்டிற்குரியவர், யாரோடு இருக்கிறார், யார் பார்வையில் இருக்கிறார் என்பதை பொறுத்து தான் வக்கர அமைப்புகளை நீங்கள் சொல்லணும். ஆனால் இப்போது நீங்கள் கேட்ட நான் சேர்த்து கொண்ட அஸ்தமனம் கிரகணம், நீங்கள் அஸ்தமனத்தை கேட்டீங்க, நான் கிரகணத்தையும் சேர்த்து சொல்றேன். அஸ்தமனம் கிரகம் என்பது வலிமையை இழக்கிறது என்பதுதான் உண்மை. 9 கிரகங்கள்லையும் எந்த ஒரு கிரகமுமே வலிமையை இழக்கக்கூடாது அப்படிங்கிறதான் உண்மைங்க. அப்ப கிரகங்கள் வலிமையை இழந்தா அதனுடைய ஆதிபத்தியம் காரகத்துவங்கள் உங்களுக்கு கிடைக்காம போயிடும் இல்லையா? அந்த அமைப்பின் அடிப்படையில் பாதகாதிபதி வலிமையை இழப்பது ஒரு நிலையில நல்லதுதானுங்களே அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. அந்த பாதகாதிபதியுடைய இன்னொரு ஆதிபத்தியமாகவோ அல்லது வேறொரு நிலையில அவருடைய காரகத்துவங்களை உங்களுக்கு கிடைக்காம போயிடும். ஆகவே அவர் அஸ்தமனம் ஆகக்கூடாது. பாதகாதிபதி சுபத்தன்மையை அதிகமாக கூடுதலாக பெற்றிருக்கும் போது மட்டுமே பாதகத்தை செய்கிறார் அப்படிங்கிறத நிறைய ஆய்வுகளில் நான் சொல்லியிருக்கிறேன். ஆகவே பாதகாதிபதின்ற சப்ஜெக்டை பிடிச்சிக்காம எந்த ஒரு கிரகமும் வக்கரம், அஸ்தமனம், கிரகணம் போன்ற அமைப்புகளை அடையும் போது தன்னுடைய பலத்தை குறைத்துக் கொள்ளுகின்றன என்பது தாங்க உண்மை. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் adithyaguruji.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.